இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த சாதா ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் இது வந்து ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கேன். அதை பார்க்குறவங்களுக்கு இப்போ தைக்கிறது பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். இப்போ அதில் வந்து எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல வந்து இடுப்பு ஓட்டிடுவோம். நான் தைச்சிக்கிட்டே அதை கரெக்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். அதை பாருங்கள் எப்படி தைக்கிறேன்னு. நீங்கள் ஒரு தடவையிலே ரெண்டு மடிப்பு மடித்து தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம். அவ்வளோதான். இப்போ இடுப்பு ஓட்டுறது இந்த சென்டர் பார்த்துக்கிறோங்க கரெக்டாக. ப்ளவுஸோட அளவை பார்த்துட்டு இந்த டாட் வந்து பிடிச்சிருங்க. எவ்வளோ இருக்குது அப்படின்னு அரை இன்ச்சியா முக்கால் இன்ச்சியான்னு அதை வந்து பார்த்துக்கிறங்க. அவ்வளோதான், பின்பாகத்தோட வேலை முடிஞ்சிச்சு. டக்குன்னு முடிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ கை வந்து ஓட்டிடலாம். இப்போ கால் இன்ச்சு வந்து உள்ளார அடிச்சுக்கிறோங்க, பிசுறு இல்லாமல். இது அப்படியே நம்ம எந்த அளவுக்கு சிசர் கட் போட்டிருக்கோமோ அதை வந்து ஓட்டு தையல் போட்டுருங்க. இது வந்து எம்மிங் பண்ணுறதுக்கு. இப்போ ஆல்ரெடி வந்து கை வந்து குடஞ்சாச்சு. நான் கட்டிங் போடும்போதே கை வந்து குடஞ்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான், கை வேலையும் முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம டாட் பிடிச்சிடலாம். கரெக்டாக சென்டர் பார்த்துக்கிறோங்க. நீங்கள் வந்து ப்ளவுஸோட அளவை பார்த்துக்கிறோங்க. நம்ம ரெகுலராக பிடிக்க பிடிக்க கரெக்டாக அளவே தேவையில்லை நமக்கு. இப்போ ஒரு பக்கம் பிடிச்சாச்சு, இன்னொரு பக்கமாக அதை அப்படியே மடித்து பிடிச்சிருங்க. அதை வந்து இந்த பக்கமாக ஆப்போசிட்டில் மடிச்சுக்கிறோங்க. இது சென்டர் பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அந்த ரெண்டு இதுவும் வந்து கரெக்டாக ஒன்றா இருக்கணும்.
நம்ம இந்த ரெண்டு டாட்டும் கரெக்டாக பிடிச்சிட்டோம்னா உங்களுக்கு மூணாவது டாட்டு கரெக்டாக அதுவாக தெளிவாக தெரியும் மடித்து போட்ட உடனே. இப்போ வந்து ரெண்டும் நமக்கு வந்து பிடிச்சாச்சு. இப்போ வந்து அளவு வந்து பட்டி ஓட்டிடலாம். கட்டிங் பார்த்தவங்களுக்கு வந்து புரியும். சுருக்கம் இல்லாமல் கொஞ்சம் எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக அந்த துணி அது மேலே போட்டுக்கிறோங்க. இது ஒரு துணி அதில் வச்சுக்கிறோங்க. அதை அப்படியே பிரிச்சுருங்க. பிரிச்சுட்டு படிமான தையல் போடுறதா இருந்தால் போடலாம். அப்படி இல்லையா நீங்கள் கரெக்டாக ரெண்டு அளவுக்கும் வச்சு சென்டரில் ஒரு தையல் போட்டுருங்க. இது திக்காக இருக்கிறதுக்காண்டி ஒரு துணி வந்து உள்ளே போட்டுக்கிட்டிங்கன்னா பட்டி வந்து மேலே வந்து ஏறாமல் இருக்கும். இப்போ கை தூக்குனோம்னா ஒரு பீஸ் மாத்திரம் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பட்டி வந்து மேலே தூக்கிடும். அதனால திக்காக வந்து துணி போட்டுக்கிறோங்க. நான் அளவு வந்து பட்டி வந்து நேற்றே நான் கட் பண்ணி அந்த வீடியோ போடும்போது போட்டிருக்கேன், எப்படி அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தைச்சதுக்கப்புறமும் ஒரு தடவை அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பட்டி ஓட்டிடலாம். கரெக்டாக அந்த டாட்டை வந்து உள்ளே மடிச்சு விட்ருங்க. இதை வந்து அப்படியே இழுத்து மேலே வச்சுருங்க. அப்படியே இதை வந்து கீழே மடிச்சிருங்க. இப்போ இன்னொரு பட்டியும் ஓட்டிடலாம்.
அது அப்படியே இதையும் வந்து கீழே வந்து மடிச்சிருங்க தையலை. இப்போ ரெண்டு இதுவும் கணக்காக இருக்கான்னு பார்த்துக்கிறங்க வச்சு. அப்போ தான் கொக்கி பெட்டி வி பெட்டி அடிக்கிறது கரெக்டாக இருக்கும். இதில் ஏற்ற இறக்கம் இருக்கா அப்படின்னு இல்லைன்னு சொன்னால் கொக்கி பெட்டி வி பெட்டி வந்து அடிச்சிருங்க. இப்போ இந்த நெட்டு வந்து அப்படியே வந்து நம்ம இது வெட்டினதை, இப்போ கழுத்து பீஸ் வெட்டினதை அப்படியே வந்து எடுத்துக்கிறோங்க. இதுக்கு கொக்கி பெட்டி வி பெட்டி அடிக்கிறதுக்கு இது வந்து ரெண்டு பீஸாக இருக்குது. இது அப்படியே மடிச்சுக்கிறோங்க. நீங்கள் வி அடிக்கிறதுனால அடிக்கலாம், அப்படியே மடித்து வளையம் வைக்கிறதுக்கு அடிக்கிறதுனால அடிச்சுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை அப்படியே பறிச்சு விட்ருங்க. இதுக்கு வந்து ஒரு மடிப்பு தான். இப்போ கொக்கிக்கு இது அப்படியே ஒரு மடிப்பு உள்ளே மடிச்சிருங்க, ரெண்டாவது ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. இது வந்து கொக்கி வைக்கிறதுக்கு. வளையத்துக்கு வந்து ஒரு லைன் போதும், ஒரு தடவை மடிச்சடிச்சா. இதுக்கு வந்து ரெண்டு இது மடிக்கணும். இப்போ இதில் ரெண்டுலேயும் ஏற்ற இறக்கம் இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. லைட்டாக ஒரு நூல் அளவு இருக்குது, அது அப்படியே அதை கரைச்சி விட்டு இப்போ நம்ம தச்சிருக்க முன்பகுதியை வந்து அதில் வந்து போட்டுடலாம். கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம மீதி இருக்கிற பீஸில் வந்து கரெக்டாக கிராஸ் பீஸ் எடுத்துக்கிறோங்க. நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க, இந்த மாதிரி கிராஸ் இருக்கான்னு. ரவுண்டு கழுத்துக்கு எல்லா கழுத்துக்குமே வந்து கிராஸ் பீஸ் போட்டிங்கன்னா தான் ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் ஆப்போசிட்லாம் ஜாயின் போடணுங்கிறதெல்லாம் இல்லை, ஏன்னா நம்ம கிராஸ் பீஸ் போட்டிருக்கிறதுனால. ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டால் போதும் நமக்கு.
பைப்பிங் வைக்கிறதுக்கு தான் கரெக்டாக நேர நேரம் பார்த்து போடணும். அந்த ஆப்போசிட்டில் வச்சு. இதுக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் போட்டிருக்கிறதுனால குறுக்க வந்து சும்மா நார்மலாகவே தைக்கலாம். எப்படி தைச்சாலும் இழுத்து கொடுக்கும். ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சுக்கிறோங்க. கொக்கி பக்கம் வந்து வெளியில் வச்சுக்கிறோங்க. எந்த அளவுக்கு தையலுக்கு கழுத்து பீஸ்க்கு வெட்டியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அப்படியே ஆரம்பத்தில் என்ன தைக்கிறீங்களோ அதை கடைசி வரைக்கும் கொண்டு வந்துருங்க. அதே ஆப்போசிட்டில் என்ன மடிச்சிங்களோ அதே மாதிரி இதையும் மடிச்சு விட்ருங்க. இப்போ எங்கெங்கே கரெக்டாக ரவுண்டு உங்களுக்கு திரும்பணுமோ அங்கே ஃபுல்லாக அப்படியே வந்து கட் பண்ணிடுங்க அந்த ரவுண்டுக்கு ஃபுல்லாக. அப்போ தான் வந்து சுருக்கம் வராது. தையலை வெட்டிடாமல் இப்போ இதை வந்து அப்படியே மடிச்சிருங்க. இந்த பீஸ் வந்து உள்ளே போயிடணும், இதை அப்படியே மடிச்சிருங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கரைச்சி விடணுங்கிறதெல்லாம் இல்லை. கரெக்டாக இந்த பீஸ் மாத்திரம் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. பீஸ் வந்து ஒரே மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு இது இழுத்து கொடுக்காது, அதாவது லூஸ் சுருக்கம் வராமல் நீட்டாக அடிச்சிடலாம். திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ அதை ரெண்டு தையலுக்கு இதை அப்படியே மடிச்சிருங்க. அப்படியே கரெக்டாக ஒட்டில் போட்டுருங்க. முதல்ல ஒரு தையல் விரலை உள்ளார வச்சு அப்படியே அழுத்தி போட்டுட்டு வந்துருங்க. இன்னொரு தையல் நம்ம கரெக்டாக இதில் போட சரியாக வரும். அதை அப்படியே திருப்பிடுங்க. அப்படியே கரெக்டாக ஒட்டுலேயே ஒரு தையல் போட்டுருங்க. கரெக்டாக வளைச்சு தையல் கீழே இறங்கிடாமல் இப்போ உங்களுக்கு ரவுண்டு கழுத்து தெரியும் எவ்வளோ நீட்டாக ரவுண்டு கழுத்து வந்திருக்குன்னு. முன்னாடி ஃப்ரண்ட்லேயும் எவ்வளோ நீட்டாக ரவுண்டு வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி பேக்லேயும் நீட்டாக வந்திருக்கும். இப்போ இதில் வந்து ஏத்தறக்கம் பார்த்துக்குவோம். லைட்டாக முன்பாகத்தில் மாத்திரம் இருக்குது. அதை அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்டுடலாம்.
இந்த பக்கத்துலேயும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒரு 1/4 இன்ச்சு இருக்குது. அந்த 1/4 இன்ச்சு வந்து இந்த பக்கம் தள்ளி இருக்குல்ல, அதை அப்படியே கரெக்டாக கரைச்சி விடுங்க. உங்களுக்கு இது கரைச்சி விட வேணாம்னு சொன்னால் அந்த சென்ட்ரு வந்து 4வது டாட் மாதிரி போட்டுருங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கையெல்லாம் குடஞ்சி வச்சுருக்கோம். இப்போ கை ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். கை குடஞ்சிருக்கிறது வந்து ஃப்ரண்ட்டில் வரணும், அதாவது ரைட் சைடு வரணும். அளவு கரெக்டாக வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த மாற்றமும் வராது. ப்ளவுஸில் வந்து கையை இழுக்காமல் அப்படியே தைங்க. நம்ம அந்த சென்ட்ரு வந்து சிசர் கட் போட்டிருக்கிறது அந்த கரெக்டாக அந்த ஷோல்டரில் வந்து உட்காரணும். அப்போ தான் வந்து ஆம்கோல் கரெக்டாக உட்காரும் நமக்கு. இது அப்படியே திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு அப்படியே ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ நம்ம எந்த அளவுக்கு ஷோல்டர் வந்து 3 இன்ச்சு கணக்கு பண்ணி கட் பண்ணோமோ அந்த அளவுக்கு வந்திருக்கு. தட்டு கரெக்டாக போடும்போது ஃபிட்டிங் நீட்டாக வரும். அதே மாதிரி இந்த பக்கமும் கொஞ்சம் லைட்டாக வெளியில் தள்ளி இருந்ததுன்னா அதை அப்படியே கரைச்சி விட்ருங்க. இல்லைன்னா ஷோல்டர் வந்து தூக்கிடும். இந்த சென்ட்ரு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிருங்க. அது கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் ஆம்கோல் கரெக்டாக உட்காரும்.
முடிஞ்ச அளவுக்கு பாதியில வந்து ஜாயின் பண்ணாம இந்த வந்து கரெக்டாக நேரா வச்சு இதை ஜாயின் பண்ணுங்க. அப்பதான் ஈஸியா இருக்கும். திரும்ப ஒரு வேலையா வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு சோல்டர் பாதி ஜாயின் பண்ணுவாங்க. நம்ம ஆரம்பத்துல பாதி பண்ணா கடைசியா கரெக்டா இருக்கும். அந்த கரெக்டான சைஸ் போட்டுக்கணும். இந்த ஜாயின் வந்து கரெக்டா வர மாதிரி போட்டீங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஆல்ட்ரேஷன் வராது. அவ்வளவு ப்ளவுஸ் வேலை முடிஞ்சு ப்ளவுஸ் வச்சு நம்ம தைக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஷோல்டர் நம்ம கரெக்டா இது பண்ணா நேரா வரணும். அது இல்லாம இதை இங்க பாத்தீங்கன்னா இந்த ஆம்கோல் கரெக்டா உட்காரும். இப்போ நாலு ப்ளவுஸ் வச்சு காமிக்கிறேன். கரெக்டா பாத்துங்க. இப்போ இந்த அளவுக்கு எங்க அதே அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் அப்படியே வந்து கரெக்டா வச்சு ஏறிங்க. ஒரு டேப் வச்சு அதுக்கப்புறம் இங்க வந்து கரெக்டா நேரா வந்து வச்சுக்கோங்க. நேரா வச்சு எந்த பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆம்கோல் வந்து கரெக்டா பாத்துங்க. நான் ஆல்ரெடி அளவு சொல்லி கொடுத்தேன். பாத்துட்டு இங்க வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல கரெக்டா மார்க் பண்ணி, நம்ம ஈஸியா போடுவோம். அந்த இடத்துல வந்து அதை கரெக்டா பார்த்து அந்த மாதிரி அளவு பார்க்கும்போது வந்து சொல்றேன். அதே மாதிரி ரெண்டு அளவு வந்து கரெக்டா இல்லாம அப்படிங்கறத பாத்துங்க. இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் பாத்துங்க. நம்ம கரெக்டா ஜாயின் பண்ணிட்டோம்னா நம்ம தைக்கும் போது எந்த ஒரு இதுவும் இல்லாம வரும். ஒரு கை பார்த்து அதை மார்க் பண்ண அளவு கரெக்டா இருக்காங்க. ஒரு பக்கம் மார்க் பண்ணிட்டு அதை அப்படியே கரெக்டா போடுங்க. அது கட்டிங் பண்ணும்போது மார்க் பண்ணிட்டேன். கரெக்டா சார் போட்டு நேரா ஜாயின் பண்ணுங்க. இந்த அளவுக்கு நீங்க கரெக்டா பார்த்து தைச்சீங்கன்னா ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வராது.
இப்போ ப்ளவுஸ் வந்து பார்க்கலாம்.
இப்போ ப்ளவுஸை வந்து தையல் போட்டதுக்கப்புறம் கரெக்டாக எந்த பக்கம் கொக்கி எந்த பக்கம் வளையம் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக வச்சு நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து இழுத்து பாருங்கள், அளவு எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ நான் அந்த வளையத்துக்குள்ளதை வளையம் பக்கம் வைக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக அளவு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து அளவு பார்த்து கரெக்டாக இது பண்ணிட்டோம்னா இந்த டாட் வந்து அது அதுக்கு நேராக, அது எப்போவுமே நம்ம சென்ட்ரு வந்து டாட் பிடிக்கிறதுனால நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம தச்சு கொடுக்குற ப்ளவுஸ் வந்து நம்ம கஸ்டமர் நமக்கே தான் தருவாங்க கரெக்டாக இருந்ததுன்னா. அதனால உங்களுக்கு வந்து இதில் வந்து எந்த ஆல்ட்ரேஷனுமே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது அதுக்கு நேராக கரெக்டாக அளவு வச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இழுத்து பார்த்துக்கிறங்க. ப்ளவுஸ் வந்து ரெண்டு ப்ளவுஸும் ஃபுல் வாயில் ப்ளவுஸு எவ்வளோ நீட்டாக கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையல் மாத்திரம் போட்டு கொடுத்துட்டு மீதி இருக்கிறத வந்து கட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தான் வந்து ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு வந்து சேர்த்து கட் பண்ணுறது. நம்ம வந்து தையல் போட்டு கொடுத்துட்டு மீதி அவங்க ஏதாவது பிரித்து ஏதாவது ரெண்டு தையல் பிரிச்சுட்டாங்கன்னா லாஸ்ட்டில் வந்து துணி இருக்காது. அதுக்காண்டி கொஞ்சம் துணி உள்ளே விட்டு கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த கையளவுக்கு விட்டுட்டு முதுகு பகுதியில் இவ்வளோ வந்து கரைச்சிட்டு எப்போவுமே துணி வந்து இவ்வளோ துணி உள்ளே விட்டுருங்க. ரொம்பவும் விட வேண்டாம், அதுக்காண்டி ஓரளவுக்கு ஒரு ரெண்டு தையல் போடுற அளவுக்காவது விட்டுருங்க. அவ்வளோதான் நம்ம சேர்த்து கட் பண்ணுவோம். கரெக்டாக மார்க் பண்ணதுலேயே நீங்கள் வந்து தையல் போட்டிங்கன்னாலே உங்களுக்கு சரியாக வரும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை இதுலேயும் கரைச்சி விட்டுறலாம். முடிஞ்ச அளவுக்கு 3 தையல் 4 தையல் வந்து போட்டு கொடுத்துருங்க. இப்போ எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த அது அளவு வந்து இப்போ நான் அந்த சொன்ன மாதிரி கழுத்து பீஸ் கரெக்டாக அந்த அரை இன்ச்சு இறக்குனது மேலே ஒரு 3 கோடு போகுது. கட்டிங் பார்த்தீங்கன்னா புரியும் நான் எதனால இது போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நம்ம மார்க் பண்ணுறதோட கரெக்டாக மேலே அரை இன்ச்சு கீழே ஏற்றி கட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் தச்சு திருப்பும்போது கரெக்டாக வந்துடும் அந்த அளவு. அதனால் தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பார்த்தீங்கன்னா தான் கண்டிப்பாக வந்து புரியும். சாதா ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு ஒவ்வொரு மாற்றம் கண்டிப்பாக வரும். நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கட்டிங்கும் ஈஸியாக இருக்கும், ஸ்டிச்சிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் பார்க்குறதும் இல்லாமல் நல்லா இருந்ததுன்னு சொன்னால் அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.